Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப்ல Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji Farm அப்படிங்கிற எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ்ல நம்ம புது புது விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நான் படிச்ச ஜேபி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இந்த காலேஜில் வந்து ப்ராஜெக்ட் எக்ஸ்போ அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து பல ஸ்டூடெண்ட், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்து பல ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து நான் பார்த்தேன். எனக்கு பார்த்ததுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். என்ன ஒரு காரணம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இது நம்ம ஃபார்ம் ஹவுஸில் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து லோ காஸ்ட்டில் வந்து, அதாவது அதை கம்பேர் பண்ணும்போது அதர்வைஸ் நீங்கள் மெட்டீரியல் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு லோ காஸ்ட்டில் பாதிக்கு பாதி விலையில வந்து நம்ம பண்ண முடிஞ்சுது. அதான் வந்து அந்த ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஜேபி காலேஜில் படிக்கக்கூடிய, அதாவது ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் அவங்க தான் வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேரும் அவங்களோட இருபத்தஞ்சு பேரோட முயற்சியில், சொந்த முயற்சியில தான் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து உருவாயிருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அந்த இருபத்தஞ்சு பேரும் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லேயே வந்து அவங்களோட கடின உழைப்பை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெண்ட் பண்ண போய் தான் அந்த ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்ம வெளிநாடுகளில் வந்து இந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம ஃபார்ம்ஸ்க்கு வந்து ஆடும் சரி, மாடு, கோழி, வாத்து எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு தொட்டி நமக்கு தேவைப்படும். என்ன ஒரு ரீசன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தொட்டி வந்து நம்ம கட்டுறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் வந்து நம்ம கட்டிட்டு சின்ன சின்ன மிஸ்டேக் எதுவும் ஏற்பட்டால் கூட நமக்கு வந்து திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் இப்போதைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நிறைய டெக்னாலஜியில் யூஸ் பண்ணி எவ்வளோ சிஸ்டங்களை புதுசாக வந்தாலும் நம்ம படித்த அந்த காலேஜில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் இயர் சிவில் ஸ்டூடெண்ட் வந்து கொஞ்சம் புதுசாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனாலும் வந்து இதை யாருமே வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணலை. இதை ப்ராக்டிக்கலாக அன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. பண்ணதோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் வந்து இது அப்படி நான் வந்து உங்களுக்கும் இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக வேஸ்ட் ஆகக்கூடிய இந்த பாட்டில், அதாவது வாட்டர் can சொல்லுவோம், இந்த ஒரு லிட்டர் வாட்டர் can இப்போ இதில் இதை தான் பண்ணியிருக்காங்க. வேஸ்டான வாட்டர் can இது ஃபுல்லாக வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியாது. பண்ணுறதா இருந்தால் மறுபடி கம்பெனியில் கொடுத்து வாட்டர் அடைச்சு அப்படி தான் பண்ண முடியும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த பாட்டிலோட லைஃப் வந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் இது அப்படி பண்ணாமல் அந்த மாதிரி பாட்டில்ஸில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மண் ஃபில்அப் பண்ணி எல்லாமே வந்து சாதா, இதுக்குன்னு ஸ்பெஷல் மண்ணுலாம் எதுவுமே கிடையாது. சாதாரணமாக கீழே இருந்து எடுக்கக்கூடிய மண்ணு எடுத்து அதான் ஃபில் பண்ணியிருக்காங்க. அதை ஃபில் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த தொட்டியை வடிவமைச்சிருக்காங்க.
கீழே காங்கிரீட் போட்டிருக்காங்க.
ஒரு லேயருக்கு வந்து ஃபிஃப்டி வாட்டர் can, ஐம்பது வாட்டர் can ஆகுது. இப்படி வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவங்க அந்த வாட்டர் கேனில் வந்து இந்த மண்ணு ஃபில்அப் பண்ணி மட்டுமே இதை பண்ணியிருக்காங்க. இதில் ஃபில்அப் பண்ணிட்டு ப்ளஸ் உங்களுக்கு தண்ணி விட்டுருக்காங்க. தண்ணி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எட்நூற்றம்பது லிட்டர் விட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபார்ம் ஹவுஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து இது நமக்கு ரொம்ப தேவைப்படுற அத்தியாவசியமான ஒன்று. இப்போ இதை வச்சு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபார்முக்கு வந்து நம்ம காம்பவுண்ட் ஷோர் போடுறது அந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வளர்ந்து வரக்கூடிய டெக்னாலஜியில் வந்து நம்ம எவ்வளோ இம்ப்ரூவ் ஆனாலும் இந்த மாதிரி காஸ்ட் வைஸில் வந்து நம்ம கம்மியாகுது அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் அந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் பார்க்கவே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவாகவே ஃபார்ம் ஹவுஸ் வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாருமே இதை பண்ணும்போது இதுக்கான ரிசல்ட் வந்து நாளுக்கு நாள் இது அதிகரிக்கும். இது அதிகரிக்கும் போது உங்களுக்கு இதுக்கான தேவைகள், அதாவது நம்ம இதே இதை நம்ம மெட்டீரியல்ஸ் வச்சு செங்கல் வச்சோ மித்த மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம பண்ணும்போதோ இதோட காஸ்ட் வைஸ் வந்து அதிகமாகுது. இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செய்யறதுக்கு வந்து இதே இதை பிரிக்ஸ் வச்சு பண்ணா அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் ஆகுது, அதாவது நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஆகுது. அதே இதை வந்து இவங்க பாட்டில் பண்ணிருக்காங்க. பாட்டில் பண்ணும்போது two thousand sixty four rupees ஆயிருக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு ரூபா ஆயிருக்கு. பாதிக்கு பாதி காசு கம்மியாக இருக்கு. ப்ளஸ் இதை பொறுத்தவரை உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் நமக்கு அது ஒரு விஷயம் இல்லை, ஃபார்ம் வச்சிருக்கவங்களுக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆனால் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட். இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லா இதுலேயுமே வந்து ஒவ்வொரு அடுத்த ஸ்டெப் போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம டெக்னாலஜி வந்து நம்ம அதிகமாக வந்து காசு கம்மியாக இருக்கிறத வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். அப்படி சூஸ் பண்ணும்போது அதில் பெஸ்ட்டாக தெரியுது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து பெஸ்ட்டாக தெரியுது. இதை வச்சு பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் காம்பவுண்ட்ஸ் ஒரு முதற்கொண்டு எல்லாமே போடலாம். ஃபார்ம் ஹவுஸில் வந்து நமக்கு இந்த தொட்டிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலே வந்து நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அமைதுங்கும் போது கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் பண்ணவங்க வந்து கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க கிரியேட் பண்ணி கொடுத்ததுனால தான் வந்து அதை நான் உங்களுக்கு முன்னாடி டெலிகாஸ்ட் பண்ண முடியுது. கண்டிப்பாக அவங்களாம் பாராட்டணும், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. எல்லாருமே வந்து ஃபார்ம் வைக்கணும்னு ஆசைப்படுறோம். ஃபார்ம் வைக்கணும்னு ஆசைப்படும் போது நமக்கு பொருளாதாரத்தினால நம்மளோட ஆசைகள் வந்து தடைப்பட்டு போகுது. அந்த மாதிரி இதை கம்பேர் பண்ணும்போது இது லோ காஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பண்ண முடியும் அப்படிங்கும்போது ஒரு பெரிய விஷயம் தான். எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். Al-Shaji farm அப்படிங்கிற யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.